بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. உலகத்திலே நாம் வாழுகிற பொழுது நமக்கு பெற்றோரிடத்திலிருந்து, நண்பர்களிடத்திலிருந்து, நம்மை விட வயதிலே மூத்தவர்களிடத்திலிருந்து, இப்படியாக உலகத்திலே பல்வேறு நண்பர்கள், பல்வேறு மனிதர்களிடமிருந்து நமக்கு உபதேசங்கள் அடிக்கடி கிடைக்கும். நாம் தடுமாறக்கூடிய நேரத்திலே பெற்றோர்களிடத்திலிருந்து, நாம் தவறு செய்யக்கூடிய நேரத்திலே நண்பர்களிடத்திலிருந்து, இப்படியாக உலகத்திலே நிறைய உபதேசங்கள் நமக்கு அவ்வப்போது கிடைக்கும். அப்படிப்பட்ட உபதேசங்களை நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நாம் எடுத்துக்கொள்கிறோமா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்க, நம்முடைய வாழ்நாளிலே மிக முக்கியமான உபதேசம் என்பது இரண்டு உபதேசம் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வாழ்நாட்களிலே ரொம்ப முக்கியமாக நாம் அந்த உபதேசங்களை எடுத்துக்கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இரண்டு உபதேசம். ஒன்றாவது பேசக்கூடிய உபதேசம். பேசக்கூடிய உபதேசம் என்று சொன்னால் குர்ஆனும் ஹதீஸும், இது ரெண்டும் பேசக்கூடிய உபதேசம். இன்னொன்று இருக்கிறது மௌனமான உபதேசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மௌனமான உபதேசம் என்பது என்ன? மரணம் என்று சொல்லக்கூடிய, மௌத் என்று சொல்லக்கூடிய உபதேசம். குர்ஆன் ஹதீஸ் பேசி உபதேசம் செய்யும். ஆனால் மௌத் என்பது பேசாது, மௌனமாக இருந்து கொண்டே உபதேசம் செய்யும். நம்முடைய வீட்டிலே மரணிப்பவர்கள், நம்முடைய உறவிலே மரணிப்பவர்கள், நம்முடைய நட்பு ரீதியாக மரணிப்பவர்கள், அக்கம் பக்கத்து வீடுகளிலே மரணிப்பவர்கள், எல்லோரும் மரணிக்குகிற பொழுது மரணம் நமக்கு ஒரு செய்தியை சொல்லும். என்ன செய்தியை சொல்லும்? இதே நிலை உனக்கும் வரும். இதுதான் மௌனமான உபதேசம். மரணத்தினுடைய மௌனமான உபதேசத்தை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லையோ அவர்கள் மரண நேரத்திலே கை செய்தப்படுவார்கள். அந்த மௌத்தினுடைய அந்த மௌனமான உபதேசம் நம்முடைய ஆசைகளை சுக்குநூறாக நொறுக்கிவிடும், நம்முடைய உறவுகளை பிரிய செய்துவிடும், நம்முடைய மனைவி மக்களுடைய அந்த உறவை துண்டித்துவிடும், நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரங்களுடைய அந்த உறவை நம்மிடத்திலிருந்து துண்டித்து விடும். எல்லா விதமான உறவுகளையும் ஆசைகளையும் நம்முடைய இன்பங்களையும் சுக்கு நூறாக அடித்து நொறுக்கக்கூடிய, அதே நேரத்தில் மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு உபதேசம் மௌத் என்று சொல்லக்கூடிய உபதேசம். அல்லாஹ் கேட்கிறான், குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்குமுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் உண்மையாளராக இருந்தால், மிகப்பெரிய மருத்துவர், ஹார்ட் பேஷண்ட், ஹார்ட்டிலே ஸ்பெஷலிஸ்ட், மிகப்பெரிய மருத்துவர், மருத்துவத்திலே உயர்ந்த நிலையிலே இருப்பவர், ஆன்மீகத்திலே மிக உயர்ந்த நிலையிலே இருப்பவர், அறிவியல் ஆய்விலே, ஆராய்ச்சிகளிலே, கண்டுபிடிப்புகளிலே, விஞ்ஞானத்திலே ரொம்ப பெரிய உயர்ந்த நிலை, அவரும் கூட அந்த மௌத்தை சுவைத்து ஆக வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்குமுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் உண்மை சொல்லுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மௌத்தை நீங்கள் தடுத்து பாருங்கள், உங்களுக்கு வரக்கூடிய மரணத்தை நீங்கள் தடுத்து பாருங்கள். உங்களுடைய ஆற்றல் வானத்தின் அளவிற்கு விஞ்ஞானம் சென்று விட்ட இந்த காலத்திலேயும் கூட மருத்துவத்துறையிலே மிக உயர்ந்த நிலையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இவர் உயிர் பிழைக்க செய்திருக்கிறார் என்று சுட்டிக்காட்டப்படக்கூடிய மருத்துவர்களும் கூட மரணத்தின் மடியில், மரணத்தின் மடியில். நாம் அந்த மரணத்தை நாம தேடி போக வேண்டியதில்லை. என்ன சொல்லுகிறான்? தமிழ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை தேடி வரும். என்ன செய்யும்? அது உங்களை தேடி வரும். மௌத் என்று சொல்லக்கூடிய அந்த மௌனமான உபதேசம் இருக்கிறதே, நாம் அடக்கம் செய்யப்படக்கூடிய மையத்துகளை அடக்கம் செய்கிற பொழுது அந்த மௌத் நமக்கு மௌனமாக உபதேசம் செய்யும். இதோ அடக்கம் நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நபரை அடக்கம் செய்து கொண்டிருக்கிறாயே, இதே போன்று உன்னை மற்றவர்கள் அடக்கம் செய்வார்கள் என்பதுதான் அந்த மௌனமான உபதேசம். யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், மரணத்தை பற்றிய சிந்தனை எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மரணத்தை பற்றிய அந்த சிந்தனை இருந்து கொண்டே இருந்தால் அந்த மனிதனுக்கு மூன்று விதமான பாக்கியம் கிடைக்கும். என்ன பாக்கியம் கிடைக்கும் தெரியுமா? முதலாவது, தன்னுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தன்னுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அடுத்த அடி நமக்கு சொந்தமில்லையே, அடுத்த வினாடிகள் நமக்கு சொந்தமில்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே மரணத்தை பற்றி கருத்துக்கள் கேட்கிற பொழுது ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள்.
காலையில் எழுந்தால் மாலை வரை இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது யா ரசூலுல்லாஹ். ஒருவேளை தொழுகையை தொழுதால் மறுவேளை தொழுகையை நான் தொழுவேனா என்பது எனக்கு தெரியாது யா ரசூலுல்லாஹ். இப்படியெல்லாம் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மரணம் நமக்கு எவ்வளவு சமீபத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சலாமை கொடுத்து மறு சலாம் கொடுக்கும் வரை எனக்கு ரூஹ் இருக்குமா என்பது எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ மரணம் என்பது எவ்வளவு பயனுள்ள, எவ்வளவு மிகுந்த எச்சரிக்கையான உபதேசம். இஸ்ராயல் வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயா எல்லாம் இருக்கட்டும், நீ மட்டும் வந்துடு, நீ சம்பாதித்தது இருக்கட்டும், உன்னுடைய சொத்து சுகம் இருக்கட்டும், நீ வாழ்ந்த வீடு எல்லாம் இருக்கட்டும்பா, நீ மட்டும் வந்து. ஃபைன்னஹு முலாகைக்கும் வலவ் குன்தும் ஃபீ ஃபுரூஜின் முஷையதா. மாட மாளிகைகளில் கொசு கூட, சின்ன ஒரு எறும்பு கூட நுழைய முடியாத இடங்களில் அல்லாஹ் தாலா ஃபைன்னஹு முலாகைக்கும், மரணத்தை உங்களை வந்து சந்திக்க செய்வான். யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், மௌத்தை பற்றிய சிந்தனை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் உங்களுக்கு பயன் தரக்கூடிய உபதேசம், மௌனமான உபதேசம். முதலாவது மௌத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கிற பொழுது, சிந்தனையிலே இருக்கிற பொழுது உங்களுக்கு முதலாவது நாம் நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி தௌபா செய்து விட வேண்டுமே என்கிற அந்த கவலை உங்களுக்கு வரும். தௌபா செய்யக்கூடிய பாக்கியம் வரும். ஹஜ்ரத் யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார். இரண்டாவது என்ன கிடைக்கும் தெரியுமா? மரணத்தை பற்றி சிந்தனை செய்கிற பொழுது இரண்டாவது கதாஅத், போதும் என்ற தன்மை உன்னிலே ஏற்படும். அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அப்படி வாழணும், இப்படி வாழ், அந்த பேராசையிலிருந்து எவ்வளவு காலம் நாம வாழ போறோம் அப்படிங்கிறது மாதிரி கனாஅத், அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை கொண்டு பொருந்தி கொள்ளக்கூடிய, குறைவாக இருந்தாலும் அதை நிறைவாக பொருந்தி கொள்ளக்கூடிய கனாஅத் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற மனம் மௌத்தை பற்றி சிந்தனை செய்பவர்களுக்கு மட்டும் கிடைக்கும். மூன்றாவது, மரணத்தை பற்றி சிந்தனை செய்யக்கூடிய நேரத்திலே மூன்றாவது கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் இபாதத்திலே ஆர்வம் ஏற்படும். எப்போ மூத்தாவும் தெரியாத, அதுக்குள்ளே நம்ம தொழுதுக்குவோம், வணங்கிக்குவோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நன்மையான காரியங்கள் செய்து கொள்வோம், மிஸ்கீன்களை, ஃபக்கீர்களை, தேவையுடையவர்களை ஆதரித்துக் கொள்வோம், சதக்கா ஜகாத் போன்றவைகளை நிறைவேற்றிக் கொள்வோம்.
மறுமையை சார்ந்த சிந்தனைகளை விட உலகை சார்ந்த சிந்தனைகள் மட்டுமே நம்மிடத்திலே அதிகரித்து போயிருக்கிறது. மறுமை பற்றிய சிந்தனை நம்மிடத்திலே மங்கி போயிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஹதரத் யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணத்தை பற்றிய சிந்தனையை கொண்டவர்களாக சப்தமில்லாமல் நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய அந்த உபதேசத்தை நாம் உலகத்தில இறைவனை மறுப்பவர்கள் உண்டு, மறுமையை மறுப்பவர்கள் உண்டு, மரணத்தை மறுக்கக்கூடிய எந்த மனிதனும் உலகத்திலே கிடையாது. மரணத்தை மறுக்கக்கூடிய எந்த மனிதனும் உலகத்திலே கிடையாது. அவன் நாத்திகனாக இருந்தாலும் சரி, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் மரணம் என்பது ஒன்று உண்டு என்று மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் உலகத்திலே மரணத்தை மறுப்பவர்கள் இல்லை. எல்லோரும் மரணத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மரணம் வருகின்ற பொழுது எப்படி வரும், அந்த வருகின்ற பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்கும், அல்லாஹ் தான் அறிவான். அல்லாஹிடத்திலே மரணத்தை பற்றி சிந்தனை, அல்லாஹிடத்திலே நாம் மரணத்தை பற்றி நல்ல மரணத்தை கொடுப்பதற்கும் அவனுடைய பொருத்தமான மரணம் கிடைப்பதற்கும் நம்முடைய கடைசி நிலை என்பது அல்லாஹ்விற்கு பொருத்தமாக அமைவதற்கும் நாம் அல்லாஹிடத்திலே தொடர்ந்து துஆ செய்வோம். மரணத்தை பற்றிய சிந்தனை உள்ளவர்களாக நாம் வாழச் செய்வோம், வாழுவோம். அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.